பொன்விழா கண்ட கைராசி நிறுவனம் ஈசன் எழில் பர்னிச்சர்ஸ் நிறுவனம். Ezhil tower, Ponavapettai railway gate அருகில், சேலம் ஒன்று. பழைய பர்னிச்சர்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வசதி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தும் ஒரே நிறுவனம் ஈசன் எழில் பர்னிச்சர் நிறுவனம். அனைவரும் வாரீர்.
அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தரும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் வந்து நாம வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான அதே சமயத்துல ஒரு புகழ்பெற்ற வழிபாட்டு தலமான குன்றின் மேல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலை தான் தரிசிக்க போறோம். இது வந்து ஒரு அபூர்வமான பெருமாள் கோயில். வாழ்க்கையில பாக்கியம் இருக்கவங்க மட்டும்தான் அந்த பெருமாளை தரிசிக்க முடியும். ஒரு குன்றின் மேல் அமைந்த ஒரு பெருமாள் கோயில். அந்த கோயில் பற்றிய சிறப்புகள், இன்னைக்கு அந்த பெருமாளுக்கு ஸ்ரீதேவி பூதேவிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுது. அந்த பெருமாள் கோயிலையும் அந்த பெருமாள் கோயில் சிறப்புகளையும் அந்த திருக்கல்யாண உற்சவத்தையும் காண்பதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இடம் எப்படி வரணும்னா, சேலம் டு திருச்செங்கோடு, நம்ம அரியானூர் தாண்டி திருச்செங்கோடு காளிப்பட்டி வழியா திருச்செங்கோடு போற சாலையில மோர்பாளையங்கிறது ஒரு ஃபேமஸான ஒரு ஊர், கிராமம். அந்த மோர்பாளையத்துல இருந்து இடது பக்கமாக ராமாபுரம் போற சாலை ஒண்ணு இருக்கு. அந்த சாலையில தான் இந்த கோயிலுக்கு நம்ம வந்து போகணும். போனோம் அப்படின்னாக்கா நம்ம கூத்த கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய வெள்ளை பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெள்ளை பெருமாள் கோயிலுடைய தரிசனத்தையும் திருக்கல்யாணத்தையும் ஒரு அற்புதமான ஒரு பெருமாள் கோயிலினுடைய வீடியோவையும் இந்த இதுல நம்ம வந்து பார்க்க போறோம். மோர்பாளையத்திலிருந்து ராமாபுரம் ரோட்ல பிரிஞ்சு இப்ப ராமாபுரங்கிற ஊரை வந்து வந்துட்டோம். ராமாபுரம் ரோடு. இப்ப ராமாபுரத்துல இருந்து ராமாபுரத்துல இருந்து வலது கை பக்கமா ஒரு ரோடு பிரியும், எலச்சிப்பாளையம் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. வலது அந்த எலச்சிப்பாளையம் வழியா போனாதான் நம்ம இந்த வெள்ளை பெருமாள் கோயிலுக்கு விரைவில் அடையலாம். நிறைய சிறு சிறு பாதைகள் இருந்தாலும் நன்றாக எல்லாரும் வாகனங்கள்ல செல்வதற்கு நல்ல பாதை தான் இந்த வீடியோல இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது. இப்ப எலச்சிப்பாளையம் ரோட்ல திரும்பியாச்சு. இப்போ எலச்சிப்பாளையம் ரோட்ல வந்து அவினாசிப்பட்டின்னு ஒரு ஊர்ல நம்ம ரைட் சைட்ல மறுபடியும் ரைட் சைட்ல திரும்பணும். இப்போ அவினாசிப்பட்டி ஊர்ல இருந்து நேரா போனோம்னாக்கா நம்ம வெள்ளை பெருமாள் கோயில் தான். போற வழியெல்லாம் நல்ல இயற்கையான வயல்கள், பருத்தி காடுகள், நல்ல மரங்கள், ஓங்கி உயர்ந்த மரங்கள், ஒரு கிராமிய சூழலை கண்ணில் நம்ம பார்க்கறதே அதோட அழக கண்கள்ல அள்ளி பருகி கொண்டே நல்ல சுத்தமான காற்றை சுவாசிச்சு கொண்டே இந்த பெருமாள் கோயிலை அடையலாம். இப்ப அவினாசிப்பட்டியை தாண்டி நம்ம பெருமாள் கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்ப நாம வந்து கூத்த கவுண்டம்பாளையம் வந்துட்டோம். பாருங்க, தூரத்துல தெரிகிறது தான் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெள்ளப்பெருமாள் கோயில் பாருங்க. இன்னைக்கு இந்த வெள்ளப்பெருமாள் கோயில்ல சுவாமிக்கு தெய்வீக திருமணம் நடக்கிறதுனால இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்க. இந்த வெள்ளப்பெருமாள் கோயிலை வந்தடைந்து விட்டோம். இப்பொழுது நாம் பொழுது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அவினாசிப்பட்டி கிராமத்துல கூத்த கவுண்டம்பாளையம் என்ற பகுதியில எழுந்தருளிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வெள்ளைப்பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெள்ளைப்பெருமாள் கோயிலுக்கு, ஒரு பழமையான பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னாக்கா, இந்த கோயில் வந்து ஒரு சிறு குன்றின் மேல, ஒரே கல்லினால் ஆன குன்று, ஒரே கல்லினால் ஆன குன்றின் மேல அமைந்துள்ள பெருமாள் கோயில் என்பது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு. ஒரே கல்லினால், அதுவும் வெள்ளை கல்லினால் ஆன ஒரு குன்று. ஆதி காலத்துல ஒரே கல்லினால் ஆன வெள்ளை கல்லினால் ஆன குன்றின் மேல சுயம்புவா ஒரு வெள்ளை கல்லாக ஒரு ஸ்படிகம் போன்ற தோற்றத்துல ஒரு ஸ்படிக பெருமாளாக ஆதி காலத்தில் எழுந்தருளியதால் இதற்கு ஸ்ரீ வெள்ளை பெருமாள் என்ற பெயர் ஏற்பட்டது. அப்புறம் கிட்டத்தட்ட ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில், ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த கோயில். அந்த கோயிலை தான் இப்ப நீங்க வந்து இந்த வீடியோல தரிசிக்க போறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டு தலம். வைணவ பக்தர்கள் மட்டுமல்லாமல் பெருமாள் பக்தர் மட்டுமல்லாமல் அனைவரும் வந்து காண வேண்டிய கோயில் இது. அந்த கோயில்ல இன்னைக்கு தெய்வீக திருமணம் நடக்குது. அதை காண்பதற்காகத்தான் சேலம் பாரதி வித்யாலயா பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் என் மரியாதைக்குரிய திரு புஷ்பநாதன் ஆசிரியர் அவருடைய அழைப்பிற்கிணங்க வந்துள்ளேன். அந்த தெய்வீக காட்சியையும் இந்த கோயிலின் சிறப்புகளையும் நாம் தொடர்ந்து தரிசிக்கலாம். முதல்ல கொடிமரம், கோயிலோட கொடிமரம் பாக்குறோம். கொடிமரத்துல வழிபடுவது வந்து முழு கோயில் வழிபடுவதற்கு சமம். கொடிமர காட்சி. அடுத்து வந்து விஸ்வக்சேனர், விஸ்வக்சேனர் நாகர்களுடன் கூடிய விஸ்வக்சேனர் கோயிலுக்கு இப்போ இப்ப தரிசிக்கிறோம். விஸ்வக்சேனர்ங்கிறது சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய விநாயகர். இங்க விஸ்வக்சேனர் என்று பெருமாள் கோயில்களில் அழைக்கப்படுவார். ராகு கேது சமேத விஸ்வக்சேனர் இங்க இருப்பதால ராகு கேது சம்பந்தப்பட்ட அனைத்து தோஷங்களும் திருமண தடைகளும் குழந்தை பேறு பாக்கிய தடைகளும் உடனடியாக நீங்கும் என்பது ஐதீகம். சோ அருமையாக விஸ்வசேனர் ராகு கேது சமேதமாக அழகாக எழுந்தருளியுள்ளார்.
பெரிய திருவடி என்று கருடாழ்வார் தரிசனம். வெள்ளை பெருமாள் கோயிலில் எழுந்தருளியுள்ள கருடாழ்வார் பக்தி ராசியின் தலைவன். கருடாழ்வாரை தரிசித்தால் பயம், எதிரி தொல்லை, ஜந்துக்கள் பயம் இதெல்லாம் நீங்கும். பக்திராஜா பெரிய திருவடி பெருமாளோட நித்திய சூரிகள்ல ஒருவர். இப்ப வந்து வெள்ளை பெருமாள் ஸ்ரீதேவி பூஜை திருமஞ்சனத்தை பார்த்தோம். திருமஞ்சனம் வெளியே வர வழிதான் இந்த இது திருமஞ்சன அபிஷேகம். அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்கள்ல திருமஞ்சனம் வந்து வெள்ளை பெருமாளுக்கு நடைபெறும். அதாவது திருமஞ்சனம் அப்படிங்கிறது வந்து நறுமணமிக்க எண்ணெய் திரவியங்களை இறைவனின் உடல் மேல் பூசுவதாகும். மெய்யஞ்சனம் என்பது மனிதன் உடம்பு மேல பூசுவது. திருமஞ்சனம் என்பது இறைவன் உடம்பு மேல நறுமணமிக்க திரவியங்களை பூசுவது. அந்த திருமஞ்சனத்தை காண்பது ரொம்ப காண கிடைக்காத பாக்கியம், நல்ல ஒரு வளங்களை தரும். அந்த திருமஞ்சனத்துக்கு நாம உதவுறதும், திரும அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி கொடுப்பதும், திருமஞ்சன தரிசனத்தை காண்பதும் மிகுந்த புண்ணியத்தை தரும். இந்த ஆனி மாசம் சிவபெருமானுக்கு ஆணி திருமஞ்சனம், ஆணி தரிசனம் வாங்க. அந்த மாதிரி நம்ம வெள்ளை பெருமாள் கூத்தக்கவுண்டம்பாளையம் வெள்ளை பெருமாளுக்கு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இது நித்திய கா ஒரு கால பூஜை, தினசரி ஒரு கால பூஜை. காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை மட்டும் திறந்திருக்கும் கோயில். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் ஒரு சிறந்த கோயில். சுத்தம் சுகாதாரத்தோடு தெய்வீக மனம் கமலும் கோயில் இந்த வெள்ளை பெருமாள் கோயில். குன்றின் மேல இருந்து சுற்றியில் இருக்க கிராமத்தோட அழகை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென வயல்வெளிகள், நல்ல சுத்தமான காற்று, நல்ல வெறும் வெள்ளந்தியான கிராம மக்கள், எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ஒரு இயற்கை காட்சிகள் நிறைந்த கோயில். ரெண்டு நூற்றாண்டுகளாக இதுக்கு கும்பாபிஷேகம், அதாவது குடமுழுக்கு செய்யப்படவே இல்லை. பிறகு இந்த ஊர் பொதுமக்கள், கூத்தக்கவுண்டம்பாளையம் அவினாசிப்பட்டி பகுதி ஊர் பொதுமக்கள் மற்றும் இந்த கோயிலின் குடிமக்கள், கோயிலின் குடிமக்கள் அப்படின்னா வெள்ளப்பெருமாளை குலதெய்வமா வழிபடுற குடும்பத்தினர். எந்த கோயிலை வந்து ஒருத்தர் குலதெய்வமா வழிபடுறாங்களோ அவங்க வந்து அந்த கோயிலினுடைய குடிமக்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அந்த கோயிலின் குடிமக்கள் எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மூலவர் வெள்ளை பெருமாள் சாமி உத்தரவு பெற்று மூலவர் வெள்ளை பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்தனர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, இப்பொழுது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆகிறது இந்த வெள்ளை பெருமாள் கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கு வந்து சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஐயா தர்மகர்த்தாவாக இருந்து மிக சிறப்பாக நிர்வாகம் செஞ்சு வருகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கும்பாபிஷேகத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சாமி உத்தரவு பெற்று இந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இந்த கோயிலின் குடிமக்கள், அதாவது இந்த கோ வெள்ளை பெருமாளை குலதெய்வமாக வழிபடும் குடும்பத்தினர் எல்லாம் சேர்ந்து உற்சவ மூர்த்தி பஞ்சலோகத்தால் ஐம்பொன்னாலான உற்சவ மூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி உற்சவ மூர்த்தி ஆஹ் வெள்ளை பெருமாள் உற்சவ மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணி அதை வழிபட ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. உற்சவர் பிரதிஷ்டை பண்ணதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆண்டுதோறும் ஆனி மாதம் கடைசி வாரம் சுவாமிக்கு வந்து தெய்வீக திருமணம், அதாவது வெள்ளை பெருமாளுக்கும் உலகம் செழிக்க உருவான வெள்ளை பெருமாளுக்கும் கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீதேவிக்கும் தாயுள்ளம் கொண்ட பூதேவிக்கும் தெய்வீக திருமணம் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் கடைசி வாரத்துல வெள்ளை பெருமாள் திருமண மண்டபத்தில், வெள்ளை பெருமாள் சாமி திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த தெய்வீக திருமணத்தை காண்பதற்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். அதற்கு முன்னால வெள்ளை பெருமாளோட மூலவர் தரிசனத்தை பண்ணிட்டேன். இது இப்போ ஒரு வழிபாட்டு ஸ்தலமா மாறிக்கிட்டு வருது. இப்ப குழந்தை இல்லாதவர்கள் தொழில் சிறக்க வேண்டும், வாழ்க்கையில மன அமைதி வேண்டும், நிம்மதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், இப்படி எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் வேண்டுதலாக இருந்தாலும் இங்கு வந்து வெள்ளை பெருமாளை மனமுருகி வேண்டினால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுகிறார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு இப்போது இந்த கோயிலுக்கு சேலம் நாமக்கல் மாவட்ட சுற்று வட்டாரத்திலிருந்து நிறைய பேர் வருகிறார்கள். கோயில் காலை ஏழு மணி முதல் காலை ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். ஒரு கால பூஜை நடைபெறும் கோயில். எனவே காலை நேரத்துல நீங்க சுவாமி தரிசனம் பண்ண வரலாம். இந்த கோயிலுக்கு வந்து சாமி கைங்கரியம் பூசாரி வகையில் வந்து நாயுடு சமூகத்தை சார்ந்த மக்கள் பூசாரியாக பட்டாச்சாரியார் வேலைகளாக வழி வழியாக செய்து வருகிறார்கள். அவர்களுக்காக அந்த காலத்திலேயே பதினெட்டு ஏக்கரா நிலம் மானியமாக மன்னர்களால் கொடுக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு ஏக்கரா நிலம், அந்த நிலத்தில் வர வருமானம் இந்த கோயில் பூஜைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருவதாக வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. சோ நாயுடு சமூக மக்கள் தான் இங்க பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவங்க எல்லாருமே. இப்போ வந்து தெய்வீக திருமணம் அருகில் இருக்கக்கூடிய வெள்ளப்பெருமாள் சுவாமி திருமண மண்டபத்துல வந்து நம்ம உலகம் செழிக்க உருவான உலகம் செழிப்பதற்காகவும் உலக நன்மைக்காகவும் கருணை இல்லம் கொண்ட ஸ்ரீதேவி தாயாருக்கும் தாயில்லம் கொண்ட பூதேவி தாயாருக்கும் நமது உலகம் செழிக்க உருவான ஸ்ரீ வெள்ளை பெருமாளுக்கும் தெய்வீக திருமணம் நடைபெற போகிறது. அதற்குரிய சடங்குகள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கணும். அதோடைய சத்தம் தான் இப்ப இங்க கேட்டுட்டு இருக்கு. அந்த மந்திரங்களுடைய ஒளிதான். அது அடுத்து நம்ம அந்த தெய்வீக திருமணத்தை பாக்குறதுக்கு முன்னாடி கோயில மீண்டும் ஒரு முறை இந்த கோயிலின் அழகை நீங்கள் ரசிக்கணும். அவசியம் ஆன்மீக அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் இந்த அவிநாசிப்பட்டி திருச்செங்கோடு வட்டம் கூத்தக்கவுண்டம்பாளையத்தில் எழுந்தருளியுள்ள வெள்ளை பெருமாள் கோயிலுக்கு ஒரு முறை வந்து உங்கள் வாழ்வு வளம் வாருங்கள். வாழ்வை வளம் பெறுவதை கண்கூடாக காண்பீர்கள்.
தற்போது வெள்ளை பெருமாள் சாமி திருமண மண்டபத்தில் சுதர்சன பட்டாச்சாரியார் உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெள்ளை பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வித்துக் கொண்டிருக்கிறார்.
திருச்செங்கோடு வட்டம் அவினாசிப்பட்டி கூத்தம்போ கவுண்டம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள உலகம் செழிக்க எழுந்தருளியுள்ள வெள்ளை பெருமாளுக்கும் கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீதேவி தாயாருக்கும் தாயுள்ளம் கொண்ட பூதேவி தாயாருக்கும் தெய்வீக திருமணம் வெகு சிறப்பாக சுதர்சன பட்டாச்சாரியார் தலைமையில நடந்துட்டு இருக்கு. இந்த தாசர்கள் தங்கநாதம் பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது. தங்கை சக்கரம், நித்திய சூரிகள், அந்த பெருமாளுடைய சங்கநாத ஒளியில மங்கள இசை நாதஸ்வரம், மங்கள நாதஸ்வரம் மங்கள இசை மூலங்க பெருமாளுக்கு தெய்வீக திருமணம் நடைபெற்று வருகிறது. இருபத்தி இரண்டாம் ஆண்டு உற்சவ மூர்த்திகள் செய்யப்பட்டது. உற்சவ மூர்த்திகள் செய்யப்பட்டதால் உற்சவம் செய்ய வேண்டும் என்பது ஆகம விதி. அதனால் ஆண்டுதோறும் ஆனி மாத கடைசி வாரம் பெருமாளுக்கு திருக்கல்யாணம் செஞ்சுட்டு வராங்க. ஊர் பொதுமக்களும் இந்த கோயிலின் குடிமக்கள் குலதெய்வமாக வழிபடும் குடும்பத்தினரும் செய்து வருகிறார்கள். என் அருகில் அமர்ந்திருப்பவர் என்னை இந்த திருமணத்துக்கு அழைத்த தாசனாதி தாசன், எங்கள் முன்னாள் தலைமை ஆசிரியர், தாவரவியல் ஆசிரியர். அதனால்தான் அவர் பேரிலேயே புஷ்பம் இருக்கிறது, புஷ்பநாதன் என்று அவருக்கு அப்பொழுதே அவர் தாவரவியல் ஆசிரியராக வருவார் என்று அவர் தந்தை பெயர் சூட்டியுள்ளார். அவர் அன்பிற்கிற மற்றும் பாரதிய வித்யாலயா எண்பத்தி நாலாம் ஆண்டு பிளஸ் டூ முடித்த மாணவர்கள், என்னுடைய சீனியர்கள் மற்றும் எண்பத்தி ஆறாவது ஆண்டு பிளஸ் டூ முடித்த நான் தாவரவியலிலும் விலங்கியல் நல்ல மதிப்பெண் பெற காரணமாக இருந்த என்னுடைய ஆசிரியர் அவர்களுடைய துணைவியார் அவர்கள், அவர்களும் பாரதிய வித்யாலயா பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், எல்லோருடனும் சேர்ந்து இந்த கிராமத்தில் அமைஞ்ச இந்த வெள்ளை பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் இன்னைக்கு ஒரு நல்ல நாள்ல கிடைச்சது. எனக்கு இறைவன் கொடுத்த வரம். இந்த தெய்வீக திருமணத்தை காண்பதற்கும் இந்த வீடியோ வழியாக பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளை பெருமாள் அருளால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும், வாழ்வு வளம் பெறும். கோவிந்தா கோவிந்தா.
இந்த தெய்வீக திருமணத்திற்கு சீர்வரிசை தட்டுக்கள், மங்கள பொருட்கள், மங்கள நான் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கிற அந்த அழகான காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. இப்போ மாலை மாற்றுதல் நடைபெற்றிருக்கிறது. வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாலை மாற்றுதல் வைபவம் முடிந்தவுடன் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக மீண்டும் திருமண மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருமண மேடைக்கு வந்தவுடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக வெள்ளை பெருமாள் இங்கு மீண்டும் மாலை அணிவித்து பெருமாளுக்கும் தாயார்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. பிறகு திருமாங்கல்ய நாணை எடுத்து பட்டாச்சாரியார் பக்தர்களிடம் காண்பித்து பிறகு திருமாங்கல்ய நாணை
பெருமாளுடைய கையில் தொட்டு பெருமாளுடைய கையில் இருந்து எடுத்து பெருமாள் அவர் கட்டுவதற்கு பதிலாக அந்த இரண்டு மாங்கல்ய நான்களையும் ஸ்ரீதேவி தாயாருக்கும் பூதேவி தாயாருக்கும் அணிவித்து இந்த தெய்வீக திருமணத்தை பக்தர்களுடைய பக்தி பரவசத்தில் மங்கள நா மேளங்கள் முழங்க அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் காட்சியை தான் இப்பொழுது பார்த்திருக்கிறீர்கள். இப்பொழுது த மாங்கல்யம் அணிவிக்கும் நேரத்தில் பின்புறம் இருந்து பூக்கள் தூவப்படுகின்றன. அச்சதை தூவப்படுவது போல பூக்கள் தூவப்படும் காட்சியை க கண்டுகொடுக்கிறீர்கள். இந்த கிராமத்தில் நடைபெற்ற இந்த தெய்வீக திருமணம், கிராம மக்கள் நடத்திய இந்த தெய்வீக திருமணம் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. பக்தர்கள் தங்களையே மறந்து கண்ணீர் மல்க ஒன்றி மிகவும் ஆனந்த கண்ணீர் பெருக இந்த திருமணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது மீண்டும் மங்க மாங்கல்ய நான் எடுத்து அவர் ஸ்ரீதேவி அணிவித்து இப்பொழுது பூதேவி தாயாருக்கு மாங்கல்ய நாணை பட்டாச்சாரியார் அணிவித்து கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து முப்புரி நூல் பெருமாளுக்கு திருமணம் முடிந்தது கிடையாதமாக முப்புரி நூலை அணிவிக்கும் அந்த நிகழ்ச்சி முடிந்து பிறகு திருக்கல்யாணம் சிறப்பாக முடிந்ததை முடிந்து தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. மங்கள தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் அருமையான ஒரு தீபாராதனை காட்டும் நிகழ்ச்சி. அந்த தீபாராதனை பக்தர்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அவரவர் அவர் இருக்கும் இடத்திலிருந்தே தொட்டு வணங்கி கும்பிட்டு கொண்டனர்.
இப்ப இந்த வெள்ளப்பெருமாள் கோயில் தெய்வீக திருமணத்துல கிராமத்து மண் வாசனை வீசும் திருமண விருந்து. கிராமத்துல எல்லாம் வந்து அன்னக்கரண்டியில சாப்பாடு எடுக்க மாட்டாங்க, பிளேட்ல தான் அள்ளி வஞ்சனை இல்லாம வைப்பாங்க. வைங்க சார், சும்மா கரண்டிலாம் வைக்கிறது கிடையாது. பிளேட்ல தான் அள்ளி வஞ்சனை இல்லாம சாம்பார் சாப்பாடு வைப்பாங்க. மக்கள் வந்து விரல்கள்ல வந்து சாதம் பிசைய மாட்டாங்க, நல்லா கைகள்ல பிசைஞ்சு வஞ்சகம் இல்லாத வெள்ளந்தியான மனிதர்கள். நல்லா பெருமாள் போடுற தெய்வீக பிரசாதம் இந்த திருமண விருந்து. அப்புறம் சாம்பார் அலாதியான ருசி, கிராமத்து சாம்பாரோட ருசியே அலாதியா இருக்கும். அற்புதமான சாம்பார், ரசம், மோர், வடை, பாயசம், அப்பளத்தோட வெள்ளப்பெருமாள் கோயில் திருமணத்துல இங்க பாருங்க, இது அவரை என்ன குழம்பு? சாம்பார். இந்த சாம்பார் ருசியே வந்து தனியா இருக்கும். கிராமத்து சாம்பார் ருசியே தனி. ஆஹ் அந்த ருசியான சாம்பாடு, பிளேட்ல அள்ளி வைக்கிற சாதம், நல்ல மன நிறைவோட வை நல்ல வயிறார சாப்பாடு வந்து பெருமாள் கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் போற. இதுதான் கிராமத்து மண்வாசனை திருமண விருந்து. நம்ம நகரத்துல நடக்கிற திருமண விருந்துக்கும் கிராமத்துல நடக்கிற திருமண விருந்து வித்தியாசம். இதுதான் மக்கள் எல்லாரும் இந்த கிராமத்து விருந்து திருமண விருந்தை மகிழ்ச்சியோட சாப்பிட்டு இருக்கிற காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாமிக்கு அன்றாடம் புஷ்ப கைங்கரியம், பூஜை கைங்கரியங்கள், திருமஞ்சனம் எல்லா வேலையும் செய்யறது நாயுடு சமூகத்தை சேர்ந்த இந்த வழி வழியாக பரம்பரை குடும்பத்தினர் தான்.
ஆஹ் சாமி நம்ம கிட்ட இருக்காரு. ஆனா உங்க பேர் என்னன்னு சொல்லுவாங்க?
ரவிக்குமார்.
ரவிக்குமார். இவர் இப்பதான் சாமிக்கு திருமஞ்சனம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா பல்வேறு திரவியங்கள்ல கண்கொள்ளா காட்சி திருமஞ்சனம் பாக்குறதும் திருமஞ்சனத்துக்கு சாமான் வாங்கி கொடுக்கறது ரொம்ப புண்ணியம். அமாவாசை பௌர்ணமியில எங்க திருமஞ்சனம் நடைபெறுகிறது. ஆஹ் நம்ம இப்ப இப்ப சாமி அலங்காரம் ஆயிட்டு இருக்கு. வெள்ளை பெருமாள் கோயிலோட சிறப்பு என்னங்க சாமி?
இவர் ஆதியிலிருந்து இங்க இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும்.
ஆஹ் இது இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டு பழமையானாலும் இன்னைக்கு
அதான் பழமை வாய்ந்தது. இங்க என்ன பிரார்த்தனை வச்சாலும் பிரார்த்தனை வந்து கைகீரியம் ஆகும்.
ஆஹ் உங்களுக்கு என்ன வேண்டுதல்? ஒரு குழந்தை பாக்கியம், திருமண தடை, தொழில கடன் பிரச்சனை, இல்ல தொழில் முயற்சி, இந்த மாதிரி வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்லாத இல்லை. கர்மாக்காரான பிறக்கிறோம், வழி வழியா வர கர்மாக்கள் தான் பிறக்கிறோம். அந்த கர்மாக்களால நமக்கு சில துன்பங்கள் கஷ்டங்கள் வாழ்வில அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாருக்கும் வந்தே தீரும். அந்த கஷ்டங்களை நீக்குவோர் தான் இறைவன்.
புரட்டாசி மாசம் முதல் கிழமையிலிருந்து ஆறாம் கிழமை வரலும் இங்க சிறப்பான வழிபாடு இருக்கு. எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இங்க அந்த பெருமாளை வந்து சேவிக்கிறது ரொம்ப விசேஷமானது.
புரட்டாசி மாசம் வந்துகிட்டே இருக்கு. இப்ப ஆனி, அடுத்து ஆடி, அப்புறம் புரட்டாசி தான். புரட்டாசி மாசம் சனிக்கிழமை எல்லா நாளும் இங்க திருவிழா கோலம் தான்.
இந்த
சோ நாமக்கல், திருச்செங்கோடு, சேலத்துல இருந்து எல்லாம் வந்து இந்த வெள்ளை பெருமாளை தரிசிக்கிறாங்க.
எல்லா மாவட்டத்திலும் வரத்துக்கு இவருக்கு குடிபாட்டு தெய்வமா இருக்காது. எல்லா மா எல்லா மாவட்டத்திலையும் இந்த குடிபாட்டு தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்க இருக்காங்க.
எல்லாமே
அவங்க வந்து இந்த புரட்டாசி மாசம் முதல் கிழமையிலிருந்து ஆறாம் கிழமை வரலும் இங்க வந்து வந்து சிறப்பான பூஜைகளும் திருக்கோடிகள் வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே விரதம் விடுவாங்க.
அந்த புரட்டாசி சனிக்கிழமை. இது குலதெய்வமா நிறைய பேருக்கு இந்த பெருமாள் இருக்காரு போல இருக்கு.
ஆமாங்க.
எல்லாம் வெளிநாட்டுல எல்லாம் இருக்காங்க போல இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வந்திருக்காங்க தரிசிக்க. இந்த குலதெய்வமா இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சந்திச்சுட்டு போறாங்க.
ம்
நல்லா படித்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காங்க. இந்த கிராமத்துல
இங்க வந்தவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி தான்,
இங்க வந்தவங்களுக்கு எல்லாம் வளர்ச்சி தான்.
நல்ல வளர்ச்சி தான்.
ஆஹ் ஐயா அவ்வளவுதான்.
எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
எண்ணிய
நீங்க என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேற்றி கொடுக்கறது அவருடைய இது கைகரிகம்.
உம் அருமையா ஒரே வார்த்தையில சொன்னாரு, வெள்ளை பெருமாள் கோயிலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையில அதுக்கப்புறம் வளர்ச்சி தான்ட்டு. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் காலையில ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பூஜை நடக்கும்.
ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஒரு கால பூஜை கோயில், கிராம கோயிலுங்கனால ஒரு கால பூஜை தான். நல்லா ஒரு அருமையான தெய்வீகமான கவலை, நல்ல கார் பார்க்கிங் வசதி இருக்கு, சுத்தமான காற்று, நல்ல வழியெல்லாம் தார் சாலைகள் போடப்பட்டிருக்கு. கோயில் ரொம்ப அருமையா கட்டியிருக்காங்க. அதை கட்டிய இந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் அந்த கோவிலின் குடிமக்கள், இந்த குலதெய்வமா வழிபடுறவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த பெருமாளை நமக்கு கொடுத்ததுக்காக. எண்ணிய காரியம் நிறைவேறும். பௌர்ணமி வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, ரொம்ப பிரபலமானது பௌர்ணமி வழிபாடு. இங்க பௌர்ணமிக்கு நிறைய பேருக்கு வராங்க. பௌர்ணமி வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. பௌர்ணமிக்கு அப்படி என்னதான் செய்வீங்க?
பௌர்ணமிக்கு வந்து முழு நிலவு, முழு நிலவுனால நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது சிறப்பானது.
முழு நிலவு, சந்திரன்,
ஆமா, நாலரை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரலும் நல்ல சிறப்பான பூஜை நடக்கும், அன்னதானம் நடக்கும்.
அன்னதானம், சாமிக்கு திருமஞ்சனம்
எல்லா எல்லா ஆமா எல்லா ஊர்ல இருந்தும் வராங்க. ஆமா,
பௌர்ணமிக்கு அப்ப வந்து வேண்டுதுன்னா கொஞ்சம் நல்ல பௌர்ணமிக்கு வந்து நல்ல அலங்காரங்கள், புறப்பாடு, உள் புறப்பாடு, பிரசாதங்கள்லாம் வழங்குறாங்க.
சிறப்பாவே இருக்கும்,
ரொம்ப பெருமாளை வந்து பௌர்ணமி தினத்துல முழு நிலவுல நல்ல பிரகாசத்துல அந்த கிராமிய சூழல்ல ஒளிமயமா இருக்கும், வாழ்க்கையும் ஒளிமயமா இருக்கும்.
ஒளிமயமா இருக்கும்.
அந்த சமயத்துல நீங்க வேண்டது கட்டாயம் நிறைவேறும்னு சொல்லி பக்தர்களோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அப்படிதானே சார்?
உண்மை அதுதான், உண்மை அதுதான், நம்பிக்கைங்களோட உண்மை அதுதான்.
உண்மை அதுதான். ரைட்டுங்க. இந்த கோயிலுக்கு புஸ்தகம் செய்ய உங்கள் உட்பட அனைத்து பூசாரி, பட்டாச்சாரியார், நாயுடு சமூக வகையரா செய்யறவங்களை நீங்க எல்லாம் பாக்கியசாலிகள். உங்களையும் வணங்கி இந்த Ezhil Highlights என்னுடைய யூடியூப் சேனலு அதன் மூலமா உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து பெருமாள் கோயில் சிறப்புகளை நான் இந்த வீடியோல காமிக்கிறேன்.
கண்டிப்பாங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி. இப்ப வெள்ளை பெருமாள் கோயில்னு பேர் வந்ததுக்கு சொன்ன ஒரே கல்லினால் ஆன குன்றின் மேல இந்த கோயில் இருக்கு. அதுவும் வெள்ளைக்கல் அப்படின்னு பாருங்க, வெள்ளைக்கல், வெள்ளைக்கல். இந்த மாதிரி வெள்ளைக்கல் ஒரே கல்லினால் ஆன வெள்ளைக்கல் மேல சுயம்புவா இந்த பெருமாள் ஆதி காலத்துல வெள்ளை கலர்ல உருவானாரு. ஆதி காலத்துல வெள்ளை கலர்ல அந்த ஸ்படிகமால உருவான பெருமாள் தான் வழிபட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இது வெள்ளை பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லில் ஒரு அம்சம் தான் இந்த திருமணிட்டு சுயம்புவாக இங்க வழிபட்டு இருக்கிறாங்க. பாருங்க, திருமணிட்டு இது பண்றது இது வெள்ளைக்கல் என்பதற்கு அடையாளமாக இந்த வெள்ளைக்கல் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. வெள்ளைக்கல் ஒரே கல், அதுவும் வெள்ளைக்கல், ஒரே கல்லினால் ஆன குன்று. ரொம்ப விசேஷம். மேல பாருங்க, மூலவரோட விமானம், மூலவரோட விமான தரிசனம் பார்க்கலாம். ரொம்ப சிறப்பான வசதிகளோட நல்லபடியா இந்த கோயில் கட்டிருக்காங்க. சாமி அலங்காரம் ஆயிட்டு இருக்கு. நீங்க பாத்துட்டு இருக்கிறது கூத்தக்கவுண்டம்பாளையம் வெள்ளை பெருமாள் கோயில் எழுந்தருளிய லட்சுமி அயக்ரீவர். இந்த பகுதியிலேயே வந்து இங்கதான் லட்சுமி அயக்ரீவர், கல்வி கடவுள் லட்சுமி அயக்ரீவர், ஆஹ் குதிரை முகம் கொண்ட வேதங்களை படைத்தவர். இவர் தான் வந்து இவர் வழிபட்டால் கல்வியில நல்ல மதிப்பெண்கள், இந்த ஞாபக மறதி, தேர்வு கண்டு பயம், அச்சம் இதெல்லாம் போகி மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். சோ லட்சுமி அயக்ரீவர், லட்சுமி இருக்கிறதுனால நல்ல தொழிலையும் நல்ல லாபம் கிட்டும். சோ இந்த லட்சுமி அயக்ரீவர் திறந்த வெளியில நல்ல பசுமையான சூழல்ல வெள்ளை பெருமாள் கோயில்ல இருந்திருக்காரு. இந்த லட்சுமி கயிறையும் நம்ம தரிசித்துக் கொள்வோம். காண கிடைக்காத ஒரு அற்புதமான கண் தரிசனம், காண கண்கோடி வேண்டும். ஆஹ் கூத்தக்கவுண்டம்பாளையம் அவினாசிப்பட்டி திருச்செங்கோடு வட்டத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய வெள்ளை பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெள்ளை பெருமாள் தெய்வீக திருமணம் இப்பொழுது அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருந்ததெல்லாம் நீங்க பாத்தீங்க.
இப்ப மூலவர் காண கிடைக்காத தரிசனம், மூலவர் தரிசனம் நீங்க இப்ப பார்க்கலாம். அழகாக வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு புஷ்ப அலங்காரங்களோட மிக அருமையாக இவர் வந்து ஒரு அலங்கார பிரியர். பெருமாள் வந்து ஒரு அலங்கார பிரியர். அந்த வகையில மிக சிறப்பான அலங்காரத்தை அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக. ஸ்ரீதேவி பூதேவி என்பது பூதேவி என்பவள் நிலமகள், ஸ்ரீதேவி என்பவள் திருமகள், நமக்கு செல்வ வளங்களை வழங்குபவர். பூதேவி நமக்கு பொறுமையையும் பூமி வளங்களையும் வழங்குபவர்களை தனது இரு மனைவியராக அருகில் வைத்து பொன்னும் பொருளையும் நமக்கு கொடுத்து நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் கொடுப்பவர் ஆஹ் பெருமாள். அதுவும் இவர் வெள்ளை பெருமாள், வெள்ளை உள்ளம் கொண்டவர். வெள்ளை கல்லினால் ஆன ஒரே கல்லினால் ஆன சிறு குன்றின் மேல் அமர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் பெருமாள் பக்தர்களுக்கும் அருள் புரிந்து வருபவர். அவரை Ezhil Highlights இந்த வீடியோ மூலம் நீங்கள் தரிசித்து உங்களுடைய முடிந்தால் விரைவில் இந்த கோயிலுக்கு நீங்கள் நேரில் வந்து ஒரு முறை தரிசித்தால் போதும், உங்கள் வாழ்வு நிச்சயம் வளம் பெறும். கோவிந்தா கோவிந்தா. எழில் ஹைலைட்ஸ்ல இந்த நீங்க தரிசிச்ச இந்த கூத்தக்கவுண்டம்பாளையம் ஸ்ரீ வெள்ளை பெருமாள் ஸ்ரீதேவி பூஜை தெய்வீக திருமணம் மற்றும் வெள்ளை பெருமாள் கோயிலோட சிறப்புகள், பெருமாளோட மகிமைகள் இதெல்லாம் இந்த வீடியோல பார்த்து தரிசனம் பண்ணிருப்பீங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய அழகான கோயில் இது. வாங்க எல்லாரும், அழகான கோயில் இது பாருங்க. சின்ன குழந்தைங்க எல்லாம் கோவிந்தா கோ கோவிந்தா. இத்துடன் இந்த வீடியோவை வந்து நான் நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓகே.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.